Hi, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி சேல் வீடியோவோடு தான் வந்திருக்கோம். ரெண்டுமே லார்ஜ் கல்டிவேட்டட் தான். கர்ணங்கிற வெரைட்டியும் ஜம்போங்கிற வெரைட்டியும் கொண்டு வந்திருக்கோம். ஜம்போங்கிற வெரைட்டி உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1000 இதழ் தாமரை மாதிரியே இருக்கும். நம்ம இப்போ பார்க்குற ஃப்ளவர்ஸ் வந்து லக்ஷ்மிங்கிற வெரைட்டி. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் பார்த்துட்டு நம்ம சேல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒயிட் ஸ்வானுங்கிற வெரைட்டி. இது ஒரு நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டி தான். நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளவர் தந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்ளவர் பாருங்கள். இது செகண்ட் ஃப்ளவருங்கிறனால கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. வாங்க நம்ம சேல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட் பார்க்குற வெரைட்டி ஜம்போங்கிற வெரைட்டி. இது வந்து கிட்டத்தட்ட 1000 இதழ் தாமரை மாதிரியே உங்களுக்கு ஃப்ளவர் ஆகும். 1000 இதழ் தாமரை தமிழ்நாட்டில் யாருக்குன்னு ஃப்ளவர் ஆகலை. ஆனால் இந்த வெரைட்டி உங்களுக்கு ஃப்ளவர் ஆகும். கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கும். நம்ம இந்த வெரைட்டி டியூபர்ஸில் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50 ருபீஸ்லேருந்து 250 வரைக்கும் டியூபர்ஸ் இருக்குது. 250க்கு வந்து பெரிய டியூபர்ஸ் 2 அடி இருக்கும் கிட்டத்தட்ட டியூபர்ஸ் சைஸ்லாம். பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் டியூபர்ஸ் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. பெரிய டியூபர்ஸ் நம்ம சேனலில் வெறும் 250க்கு இருக்குது, 200க்கும் இருக்குது. லோ ப்ரைஸில் நம்ம தந்து இங்கே பாருங்கள், இந்த சைஸ் டியூபர் வெறும் 200 மட்டும்தான். எவ்வளோ பெரிய டியூபர்ஸ், எத்தனை க்ரோத் டிப்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு 250க்கு தான் கொடுக்குறோம். இந்த டியூபர்ஸ் 200. இது வந்து நம்ம 50 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். இதுவும் 100 ருபீஸ் தான். மொத்தமாக பெரிய டியூபர் ரெண்டு டியூபர் 3 டியூபர் இருக்குது. மீடியம் சைஸ் 3 இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி கர்ணாங்கிற வெரைட்டி. இது வந்து ஒரு பக்காவான ட்ராபிக்கல் வெரைட்டி. ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. ஃப்ளவர் மேலே முத்து அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இந்த சைஸ் டியூபர் நம்ம சேனலில் வெறும் 200க்கு தான் கொடுக்குறோம். எவ்வளோ பெரிய டியூபர்ஸ் பாருங்கள். நீங்கள் வச்ச 30 டேஸ்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் வந்துடும். இந்த டியூபர்ஸ் வெறும் 100 ருபீஸ் தான் கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய டியூபர். இந்த டியூபர் வெறும் 200 மட்டும்தான். உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ரன்னர் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். 50 ருபீஸ்க்கு கேட்குறவங்களுக்கு இந்த டியூபர்ஸ் கொடுத்துருவோம். இந்த டியூபர்ஸ் 50 ருபீஸ் தான். இதுவும் 50 ருபீஸ் தான். 50 ருபீ. இந்த டியூபர் வந்து 100 ருபீஸ். இதுவும் நல்ல ஒரு மீடியம் சைஸ் டியூபர் தான். இந்த மீடியம் சைஸ் டியூபர் ஜஸ்ட்டு 100 ருபீஸ்க்கு தான் தரோம். 50 100ல் நிறைய டியூபர்ஸ் இருக்குது. இந்த டியூபர்ஸ் 50 ருபீஸ் மட்டும்தான். இதுவும் 50 ருபீஸ் மட்டும்தான். இந்த டியூபர்ஸ் 100 ருபீஸுங்க.
கர்ணாவில் நிறைய நிறைய டியூபர்ஸ் இருக்குது. உங்களுக்கு லோ ப்ரைஸில் கிடைக்கும் டியூபர்ஸ் நம்மள்கிட்ட. பாருங்கள், இந்த பெரிய டியூபர் வெறும் 250க்கு தான் தரோம். 200க்கும் டியூபர்ஸ் இருக்குது. அது இன்னொரு டப்பில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டிங்கன்னா நான் இன்னும் லோ ப்ரைஸில் கிடைக்கும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் சொல்லிடுவேன். அந்த டப் அந்த பேரலில் இருந்து தான் ரீபாட் பண்ணியிருக்கோம் நம்ம. பெரிய பெரிய டியூபர்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் நம்ம கார்டன்ஸில் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கு. நமக்கு சேர்றாங்கிற புது வெரைட்டியும் ஃப்ளவர் ஆகிருக்கு. க்ரீன் ஆப்பிள் கிடச்சிருக்கு. ஜூலியட் நிறைய வெரைட்டி நம்ம இங்கே பாருங்கள். ஜூலியட்லாம் டப்லேயே நிறைய கொட்டிருச்சு பறிக்கிறப்ப. அருணிமா ஃப்ளவர் ஆகியிருக்கு, அதுவும் கொட்டிருச்சு. அருணிமாவும் 4 நாள் நின்றுது, அதுக்கப்புறம் கொட்டிருச்சு. க்ரீன் ஆப்பிள் பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக இருக்குன்னு. இதுலேயும் அதிதி வெரைட்டி இதுலேயும் கொட்டிருச்சுங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து பறிக்காமல் விட்டனால கொட்டிருச்சு. நம்ம அடுத்தது பார்க்குறது செர்ராங்கிற வெரைட்டி. இது ஒரு நியூ வெரைட்டி தான். இதில் ஏற்கனவே 2 ஃப்ளவர்ஸ் பறித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இது இந்த செடியில் 5th டே நிற்கிது. இன்னும் கொட்டவே இல்லை பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கிது. இன்னும் பக்கத்தில் ஒரு மொட்டு இப்போ தான் ஹால் விழுந்திருக்கு. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஃப்ளவர்ஸ் இந்த சிலை மேலே வச்சதுக்கப்புறம். இப்போ தான் அபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. உடனே நம்ம ஃப்ளவர்ஸை வச்சுருவோம். Thank you.